தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தற்போது செய்தியாளர்களை சந்தித்துள்ளார். அப்போது பேசிய அவர், கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் பலரும் குடும்பமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களுக்கு பணம் கொடுக்கவில்லை. அவர்களின் குடும்பத்திற்கு உதவி செய்யும் வகையில்தான் பணம் கொடுக்கப்படுகிறது. ஈம காரியம் செய்யக்கூட அவர்களிடம் பணம் இல்லை. அந்த குடும்பங்கள் கஷ்டத்திலிருந்து வெளியே வரவே நிதி உதவி செய்கிறோம். பணம் அதிகம் உள்ளவர்கள் கள்ளச்சாராயம் குடிப்பதில்லை. பாஜக சார்பிலும் 1 லட்சம் அறிவித்துள்ளோம். தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு சாத்தியமில்லை. எனவே கள்ளுக்கடைகளை கொண்டு வரும் நேரம் இது. குடிக்க நினைப்பவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கும் வகையாக கள்ளுக்கடைகள் திறக்கப்பட வேண்டும். டாஸ்மாக் கடைகளை பொறுத்தவரை முதலில் 1000 கடைகள் அடைக்கப்பட வேண்டும். படிப்படியாக மதுக்கடைகளை குறைக்க வேண்டும் என அண்ணாமலை தெரிவித்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.